No no, you don't come here. Free time கிடைக்கும் போது நானே வரேன்.
Lakshmi,
Okay, I talk to you afterwards. Okay.
என்ன போன் பேசிட்டு இருந்தியா?
ஆ, உனக்கு தான் ஃபோன் வந்தது, அதான் நீ இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த.
நீ முன்ன பின்ன போன் பேசிருக்கியா?
ஆ ஆ,
எங்க எடு எடு, எங்க வச்சுக்காமி. எதை வாயில வச்ச, எதை காதுல வச்ச?
என்னையா சொல்ற?
அது சில நேரங்கள்ல போன் பேசுறவங்க பண்ண தப்புனால கவர்மெண்டே கூட கவர்ந்துருக்கு. எங்க வச்சுக்காமி.
ஏ சீ போயா, எனக்கு தெரியும். என்ன இதெல்லாம்?
புது புடவை, மல்லிகைப்பூ, அப்புறம் ஸ்வீட்டு, பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா புடி. போய் அழகா புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சு ஒரு தட்டுல ஸ்வீட்டு பழம் எல்லாம் எடுத்து வச்சு மாடிக்கு எடுத்துட்டு வா. ஹலோ, சொன்னதெல்லாம் கேட்டிருந்தியல்ல, மாடிக்கு எடுத்துட்டு வா.
என்னையா விசேஷம்?
நீ மாடிக்கு வா, ஆனந்த கூத்தா.
ஐயோ, என்ன நீங்க சொல்லியா?
மாடிக்கு வா, அங்கதான் மஜாவே இருக்கு. கமான் லட்சுமி. வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம்
சார். நான் சொன்னனே வேலைக்கார பொண்ணு லட்சுமி, இதுதான். அழகு, அறிவு, ஐஸ்வர்யம், அது மூணு ஒரு சேர ஒரு முகத்துல நீங்க பாக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த முகத்துலதான்.
சார். ஒரு அழகு தேவதையே எனக்கு கிடைச்சிருக்காங்க.
<laughs> God is great sir. என்ன போலதான் வாழ்வுன்னு சும்மாவா சொன்னாங்க?
அப்புறம் என்ன, நாளைக்கு நல்ல முகூர்த்தம், நாளான்னைக்கு நல்ல முகூர்த்தம்.
ஏதாவது ஒரு கோயில்ல வச்சு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுவோம்.
பேச பண்ணிடுவோம்.
ஒரு நிமிஷம், நட.
என்ன உட்காருங்க, வந்துடுறேன்.
நட.
என்ன லட்சுமி, புல் அடிக்குதுல்ல பேசுறதுக்கு வாயில வார்த்தையே வரமாட்டேங்குதுல்ல? அதான் சொல்லி செய்வர் சிறியர், சொல்லாம செய்வர் பெரியர். That is Venkata Subramaniam.
வாய மூடு. யாரை கேட்டு ஏற்பாடு பண்ண?
அது இல்ல லட்சுமி, நீ ஒரு வயசு பொண்ணு, நீ தனியா இருக்கிறதுனாலதான் நாயர் உன்னை நைட்ல எங்க படுத்துக்குவேன்னு சொல்லி கேக்குறான். மகாராஜா கூட யதார்த்தமா நீ பேசுனத ராங் கனெக்ஷன் சொல்றான். அதோட நீ உனக்கு அப்பா அம்மா சொந்த பந்தம் யாருமே இல்லைன்னு சொன்னேல்ல, அதனால உன் கல்யாணத்தை நானே என் சொந்த செலவுல ஜாம் ஜாம்னு பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன் லட்சுமி.
கிழிச்ச.
யார் நீங்கெல்லாம்?
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
யாரா?
என்னத்தா?
உண்மையா?
ம், எல்லாம் இந்த மேனேஜர் பண்ண வேலை.
யோ மேனேஜர்,
கொஞ்சம் இருங்க. இது பாருங்க, நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இல்ல. தயவு செஞ்சு எல்லாரும் புறப்படுங்க.
What போமேன்?
சார், என்ன நீங்க இன்சல்ட் பண்றீங்க.
நான் இப்பவே போலீஸுக்கு போன் பண்ணிடுவேன்.
போலீஸா?
போலீஸா?
போன்னு சொன்னா போயிடுறோம். வா வா, சீக்கிரம் ஓடிடலாம்.
போமேன். யோ மேனேஜர், நீ உத்தியோகத்துல இல்ல, கிளம்பு.
ம் மகாராஜா.
பின்ன என்ன மேன், உன்னை மேனேஜர் உத்தியோகம் பார்க்க சொன்னா கல்யாண புரோக்கர் வேலை யார் பார்க்க சொன்னது? ஊரு கிளம்பு.
சாரி மகாராஜா, நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமே யாரையும் கூட்டு வர மாட்டேன்.
சரி போ.
இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தா மகாராஜாக்கு ஏன் கோவம் வருது? நாயர் சொன்னதை யோசிக்கணும்.
யாரு சொக்கலிங்கம்மா பேசுறது? நம்ம நீலகிரி எஸ்டேட்டுக்கு யாரோ ஒரு புது மேனேஜர் வந்திருக்கான் போல இருக்கு. வந்ததும் வராதுமா என் தலையில கைய வச்சுட்டான்.
அட நானும் அதே வயித்தெரிச்சல் தான் இருக்கேன். அந்த மேனேஜர் என் கான்ட்ராக்ட் கூட கேன்சல் பண்ணிட்டான்.
அப்ப நம்ம சாமிநாதன் கதை.
மூணு பேருமே திருப்பதிக்கு போய் மொட்டை போட்டுக்க வேண்டியதுதான். காலையில ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாமேன்னு போன் பண்ணேன். பேச ஆரம்பிச்ச உடனே சாரி போன வைங்கன்னு கட் பண்ணிட்டான்.
சரி, மூணு பேரும் போய் நேர்ல மகுடி வாசிப்போம். மயங்கினா பாப்போம், இல்லன்னா மந்திரிச்சு விட்டுருவோம்.
லக்ஷ்மி,
என்ன
பின்னால ஜீப்ல ஏறு.
எங்க கூப்பிடுற?
ஏறுனா ஏற வேண்டியதானே, எங்க என்னென்னலாம் கேட்டிருக்க?
இல்ல, நான் வெளிய வர மாட்டேன்.
ஏய், நான் மேனேஜர், நான் ஏதாவது சொன்னா ஒபே பண்ணணும். போ உட்காரு.
தம்பி வெங்கட் தம்பி, ஒரு நிமிஷம். வெங்கட் தம்பி, அந்த பொண்ணு எங்க ஜீப்ல ஏத்திட்டு போறீங்க?
மகாராஜா, நான் நம்ம எஸ்டேட் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு அப்படியே ஃபேக்டரிக்கு போயிட்டு வரணும். எனக்கு வழி கொஞ்சம் ப்ராப்ளம். இந்த பொண்ணு பிறந்ததுல இருந்து இந்த பேலஸ் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதனால வழி காமிக்காக இந்த பொண்ணை கூட்டு போறேன்.
அதுக்கு எதுக்கு அந்த பொண்ணை சிரமப்படுத்திக்கிட்டு நானே வந்து வழி காட்டுறேன்.
சே சே சே, நீங்க எவ்வளவு பெரிய மகாராஜா, வேலைக்கார பொண்ணு இருக்கும்போது வெயில நீங்க ஏன் கஷ்டப்படணும்? நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
வெங்கட் தம்பி கொஞ்சம் நில்லுங்க. வெங்கட் தம்பி,
மத்த டிஸ்ட்ரிக்ட்லாம் போகணுமா, பொண்ணை பார்த்துமா, கல்யாணத்தை பண்ணுமா, கச்சேரியை வச்சுமா, அஞ்சுக்கோ பத்துக்கோ அதை வித்துமான்னு திரும்பி வந்துகிட்டே இருப்போம். இந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு வாரமா அலைய ஒண்ணுமே மாட்ட மாட்டேங்குதே.
நேத்து பேலஸ்ல பார்த்த அந்த வேலைக்கார பொண்ணு மட்டும் செட் ஆயிருந்துன்னு வச்சுக்கோ, சொலைய ஐம்பதாயிரம் கிடைச்சிருக்கும். நான் கூட நம்மளை தான் பிடிக்க வராங்கன்னு நினைச்சு பயந்துட்டேன். ஐயோ,
சரியான தொடநடிகையா இருக்கேடா.
நம்ம ராணி வராங்க, ராணி வராங்க, ஓடி போய் பூ பறிச்சுட்டு வாங்க.
பாத்தியா லட்சுமி, இதுதான் மண் வாசனைங்கிறது. ஒரு புது மேனேஜர் வர்றாருன்னு சொன்னதும் ஜனங்க கிட்ட என்ன ஒரு உற்சாக வெள்ளம் பாரு. என்ன உன் மேலையும் பூ விழுகுது, நீ வேற கை காமிச்சிட்டு இருக்க.
அது வந்து
அது சரி, நெல்லுக்கு பாயறது புல்லுக்கும் பாயுது. Okay, enjoy. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
ஓ ஓய், ஆஃப்டர் ஆல் ஒரு மேனேஜர், அவனுக்கு போய் பூவை போட்டு கையை காட்டி ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
மேனேஜருக்கு யாருங்க பூ போடுவாங்க? எல்லாம் எங்க ராணிக்காக தான் போடுறோம்.
ராணிக்கா?
ஆமா, பின்னாடி ஜீப்ல நின்று போயிட்டு இருந்தாங்களே, அவங்கள யாரு நினைச்சீங்க? எங்க நீலகிரி எஸ்டேட்டோட ராணி லட்சுமி பிரபா.
ஓ,
ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி வருவாங்க. இன்னைக்கு என்னமோ உங்களுக்கு பாக்குற கொடுத்து வச்சிருக்குங்க.
சரக்கு, ராணி வேலைக்காரி வேஷத்துல இருக்கானா?
இதுல ஏதோ மர்மம் இருக்கு.
நிறுத்து நிறுத்து நிறுத்தியா?
ஏன் என்னாச்சு?
அதோ அங்க தெரியுது பார், அதான் ஃபேக்டரி.
சரி ஏறு போலாம்.
இல்ல இல்ல, நான் பேலஸ்க்கு போறேன்.
லட்சுமி ஏன் நடந்து போற? நான் கூட்டு போறேன்.
வேண்டாம்.
அம்மா தாயே லட்சுமி அம்மா,
அம்மா லட்சுமி,
என் தம்பி வாழ்க்கையை நீதாம்மா காப்பாத்தணும். அவன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு.
எங்க அண்ணனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாதுமா. நீங்க எல்லாம் யாரு?
எங்களை அடையாளம் தெரியலையாமா? என் பையனுக்காக உன்னை பொண்ணு பார்க்க வந்தோம்ல, அந்த சம்மந்தி வீட்டுக்காரங்கம்மா நாங்க.
உன்னை பார்த்ததுல இருந்து என் பையன் நான் கட்டினா லட்சுமி தான் கட்டுவேன், இல்லைன்னா கல்யாணமே வேண்டான்னு சொல்றாம்மா.
என் தம்பியோட நிம்மதியே போச்சு. சாப்பாடு இல்ல, தூக்கம் இல்ல.
ஏய், உங்களுக்கு ஏதாவது அறிவு அறிவு இருக்கா? யாரை கேட்டு வந்தீங்க இங்க? என் மான மரியாதை வித்துருவீங்க போல இருக்கு.
அது இல்லடா, எத்தனையோ பணக்கார வீட்டு பொண்ணுங்கெல்லாம் உன்னை நான் கட்டிக்கிறேன் நீ கட்டிக்கிறேன்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் உதறி தள்ளி போட்டு போயும் போய் ஒரு வேலைக்கார பொண்ணு மேல ஆசை வைக்கிறியாடா.
ஆசையா? உயிரையே வச்சிருக்கான்.
வைக்கலாம், அதுக்காக ரெண்டு கையும் தட்டினாதான் ஓசை வரும். ஒரு கையை தட்டினா நோ சவுண்ட். அந்த பொண்ணு தான் அன்னைக்கே கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுச்சுல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வற்புறுத்திட்டு இருக்கீங்க?
வந்து தம்பி,
Shut up. நான் சொல்றதை கேளுங்க, புறப்படுங்க.
சரி சரி நட.
சாரி லட்சுமி, நான் ஏதோ உன் மேல ஆசைப்பட்டேங்கிறதுக்காக பெத்தவங்களாம் சேர்ந்து உன்னை தொந்தரவு பண்ணிட்டாங்க. என்ன மன்னிச்சிரு லட்சுமி.
இது பாருங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உங்களை நினைச்சு எவ்வளவு வருத்தப்படுறாங்க. தயவு செஞ்சு என்ன மறந்துருங்க.
மறந்துடுறதா? செத்துருன்னு சொல்லு லட்சுமி, இப்பவே சாகுறேன். ஒரு நிமிஷம், இத பார் லட்சுமி, இந்த பூ இருக்க, இதுல இருந்து வாசத்தை பிரிக்க முடியுமா? முடியாதுல்ல. இப்ப பார், இன்னும் பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த பூவும் இருக்காது, வாசமும் இருக்காது. நானும் இந்த நிலைமைக்கு வந்தால் ஒழிய உன்னை என்னால மறக்கவே முடியாது. மறுபடியும் யோசனை பண்றா கண்ணா.
ஐயோ லட்சுமி, எங்க தலையில கல்ல தூக்கி போட்டுட்டியே.
உன்னை பொண்ணு பார்த்து பாவத்துக்காக எப்படி நீ பாடல ஏத்திட்டியே? உனக்கு ஈவிரக்கமே இல்லையா? என் அண்ணனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, உன்னை சும்மா விட மாட்டேன்.
பழிக்கு பழி வாங்கிடுவேன்.
நீ செஞ்சதுக்கு
நீ நல்லா இருப்பியா?
ஓ, கச கசன்னு பேசாதீங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
உருப்படியா? நீ நாசமா போயிடுவ.
உன்னை நினைச்சு நினைச்சு சோறு தண்ணி இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருந்த என் பையன் இப்போ ஒரேடியா விஷத்தை குடிச்சிட்டாமா.
ஆஸ்பத்திரியில கொண்டு போய் போட்டோம்.
பாவி மவன் வேலைக்காரி லட்சுமியை தான் பாக்கணும்னு சொல்றான். பெத்த மனசை எப்படி துடிக்குது தெரியுமா?
அம்மா அம்மா அம்மா, ஐயோ ஐயோ, உனக்கு ஏதாவது ஆயிட போகுதுமா?
ஏண்டா மகனே, லட்சுமி பாக்குறதா கடைசி ஆசின்னு சொல்றியே, நாங்க போய் கூப்பிட்டு வள்ளின்னு சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு கேட்டோம்.
என்ன அங்க கொண்டு போங்க, போற உயிர் லட்சுமி காலடியிலேயே போட்டோம்னு சொல்லிட்டாமா.
ஆம்புலன்ஸ் வாசல்ல தான் நிக்குது.
உங்க கூட சேர்ந்து வளர்றதுக்கு தான் உனக்கு கொடுத்து வைக்கல. கடைசிக்கு உங்க கையால வாக்கரிசியாவது வந்து போட்டுரு வா.
பாப்பா, இங்க எங்கேயாவது மண்டைய போட்டான்னா நம்ம பேர் ரிப்பேர் ஆயிடும். எதுக்கும் போய் பார்த்துட்டு சீக்கிரம் அனுப்பிச்சு வச்சிருவோம்.
ஏய், அது பைனாகுலரா அது ஸ்டெட்டோஸ்கோப்டா? முறுக்கு விக்க போறேன், டாக்டர் வேஷம் போட்ட பாரு. ஏய், நீ என்ன பண்ற? எடுத்து சொருடி, எடுத்து போடா. டேய், வாடா.
ஏப்பா உசுறு இருக்கா?
இருக்கு இருக்கு.
உன்னை பாக்குறக்காத்தாம இன்னும் துடிச்சுக்கிட்டு இருக்கா.
வாமா, வந்து பக்கத்துல நின்னு பாரு.
தம்பி, உன் லட்சுமி வந்திருக்காடா.
நர்ஸ், நான் செத்தாலும் பரவாயில்ல, லட்சுமி கடவுள் படைச்ச உன் கூட சேர முடியல. அதனால தான் உன்னை படைச்ச கடவுள்கிட்டே போய் சேரலான்னு முடிவு பண்ணிட்ட லட்சுமி. அடுத்த ஜென்மத்திலேயாவது நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம். டேய், வண்டிய நேரா சுடுகாட்டுக்கு ஓட்டுங்கடா.
இல்ல இல்ல, உங்களுக்கு ஒன்னும் ஆயிடாது. நீங்க குணமாயிடுவீங்க. சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க.
உலகமே நீயின்னு இருக்கான் தாயி.
கொஞ்சம் மனசரிக்கு வாமா தாயே.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
பாப்பா, சரியோ தப்போ என் மனசுல பட்டதை சொல்றேன். நீ வாய் விட்டு கேட்டோம் வெங்கட்டு உன் பக்கம் திரும்பவே இல்லை. ஆனா நீ வேண்டான்னு சொல்லியும் இவன் உனக்காக உயிரை கொடுக்கவே துணிஞ்சிட்டான். இத பத்தி கொஞ்சம் யோசனை பண்ணு.
லட்சுமி, சாக கிடக்கிறவங்க எல்லாருமே ஆண்டவா எப்படியாவது என்னை காப்பாத்து அப்படின்னு தான் வேண்டிக்குவாங்க. ஆனா நான் அப்படி இல்ல. ஏன் லட்சுமி எனக்கு கிடைக்கிறதா இருந்தா மட்டும் என்ன காப்பாத்து, இல்லைன்னா தயவு செஞ்சு என்ன கொன்னுடு அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டேன். தெய்வ சங்கற்பம், நான் பொழைச்சு வந்துட்டேன். லட்சுமி, தெய்வத்துக்கு மட்டும் துரோகம் பண்ணிடாத லட்சுமி, துரோகம் பண்ணிடாத.
ப்ளீஸ், நான் ஏற்கனவே மென்டலா டிஸ்டர்ப் ஆயிருக்கேன். நாளைக்கு வாங்க, நான் பேசுறேன்.
போதும் லட்சுமி, நாளைக்கு வாங்கன்னு சொன்னியே அதே சுப வார்த்தை. ஆண்டவன் கண்ணை திறந்துட்டான். நாளைக்கு வரேன்டா கண்ணா.
பாப்பா, போக வேண்டியவங்க போயிட்டாங்க, வர வேண்டியவங்க வந்திருக்காங்க.
யாரு?
அதாம்மா, உன்னை பொண்ணு பார்த்துட்டு போய் உனக்காக விஷமெல்லாம் குடிச்சாப்லைய அந்த தம்பி இன்னைக்கு வர சொல்லியிருந்தியா, அப்பா அம்மாவோட வந்திருக்காப்ல.
இருக்க சொல்லுங்க பாரு.
சரி. அதிர்ஷ்டம் யாருக்கு எப்ப வரும்னே சொல்ல முடியல.
அது தெய்வ செயலுங்க.
வராங்க வராங்க.
லட்சுமி, தினம் தான் சூரியன் உதிக்குது. ஆனா இன்னைக்கு உதயம் இருக்கே, என் வாழ்க்கையில மறக்க முடியாத உதயம் லட்சுமி. காலையில கண் விழிச்ச போது தண்டாங் தண்டாங் மாதா கோயில மணியோசை கேட்டது. அந்த சத்தம்.
இது பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் வேலைக்காரி லட்சுமி இல்ல. இந்த பேலஸோட ராணி லட்சுமி பிரபா.
ஐயோ ஐயோ, ராணியா?
என்னங்க?
நான் வேலைக்கார லட்சுமியில நினைச்சேன். நோ, இதனால ஜீரணிக்கவே முடியல. மலை எங்க, மடு எங்க?
அது மட்டும் இல்ல, நீங்க எப்படி என்ன உயிருக்கு உயிரா காதலிச்சீங்களோ அதே மாதிரி நானும் இங்க இருந்த மேனேஜரை உயிருக்கு உயிரா காதலிச்சேன்.
யார? இப்ப நான் வரும்போது எதிரில பெட்டியோட போயிட்டு இருந்தாரு, அவரையா?
ஆமா, ஆனா அவரு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாரு. இருந்தாலும் மறுபடியும் என் மனச நான் வேற யாருக்கும் கொடுக்க முடியாது. உங்களுக்கு என் மனசை கொடுக்க முடியாது, ஆனா என் சொத்துல எவ்வளவு வேணாலும் கொடுக்கறேன். இது பாருங்க, பிளாங்க் செக், எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோங்க.
நோ, எனக்கு காசு பணம் பெருசு இல்ல, காதல் தான் பெருசு. என்னுடைய காதல் நிறைவேறதோ இல்லையோ, உங்க காதலை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் ராணி. அப்பதான் ராணி என்னுடைய காதல் உண்மையானது. நான் இப்பவே போய் அவர் கையில கால்ல விழுந்தாவது உங்க ரெண்டு பேரும் நான் சேர்த்து வைக்கிறேன்.
இல்ல
இல்ல தடுக்காதீங்க, இது என்னுடைய டியூட்டி. வெங்கட்டு, என் நண்பா, நீ எங்க பாருங்க வெங்கட்டு.
ஐயோ ஐயோ, என்ன அங்கிள், அவர் கல்யாணத்துக்காக புறப்பட்டு போயிட்டு இருக்காரு. இவர் போய் அங்க ஏதாவது கலாட்டு பண்ணி கல்யாணம் நின்று போகுது. கூப்பிடுங்க அவரை.
எங்கம்மா டாக்ஸி புறப்பட்டுடுச்சம்மா?
இல்ல அங்கிள், எப்படி பண்ணி ஆகணும், வாங்க.
Come on, quick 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 quick. என்ன ரெண்டு பேரும் பேந்த பேந்த முழிக்கிறீங்க? என்னடா திடீர் திடீர்னு ட்விஸ்ட் அடிக்கிறானேன்னு ஒரே குழப்பமா இருக்குல்ல, ஃபாலோ பண்ண முடியல. அதாவது ராஜ வம்சத்தை சேர்ந்தவங்களுக்கு என்னைக்குமே வேவு பாக்குற புத்தி இருக்கும். இத்தனை நாளா அவனை உயிருக்கு உயிரா காதலிக்கிறதா நடிச்சிட்டு இருந்தேன்ல, இப்ப திடீர்னு அவன் செக்க நீட்டம் நான் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, என் மேல சந்தேகம் வந்துடாது.
அது மட்டும் இல்ல, இப்ப அந்த மேனேஜர் வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கான். நான் தடுத்தாலும் நிக்க போறதில்ல. இருந்தாலும் நான் அவன் காலை பிடிச்சுக்கிட்டு, சார் லட்சுமிக்கு எப்படியாவது ஒரு வாழ்க்கை கொடுங்க சார் அப்படின்னு கெஞ்ச போறேன். இது அந்த பொண்ணு லட்சுமி பார்த்தான்னு வச்சுக்கோ, நாம காதலிக்கலன்னு தெரிஞ்சு கூட நம்ம காதலுக்காக அடுத்தவன் காலையெல்லாம் போய் பிடிக்கிறானே அப்படின்னு என் மேல சிம்பத்தி வந்து, என்னங்க நான் உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பாராத திருப்ப வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ
அப்படி இல்லைனாலும் பழையபடி அவ நம்ம கிட்ட செக்க நீட்ட போறா. அதுல எத்தனை லட்சம் ஃபில்அப் பண்ணாலும் அவ அப்செக்ஷன் பண்ண போறதில்ல. இதான் நம்ம ஃபைனல் டச். நச்சுன்னு இல்ல?
அட அதெல்லாம் சரியப்பா, அந்த பொண்ணு எங்கேயும் அங்க பேலஸ்ல இருக்கா, நீ இங்க போய் இந்த ஆள் கால் விழுந்தா அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்?
ஸ்டூபிட் ஸ்டூபிட். பின்னால பார், கார் நம்மள ஃபாலோ பண்ணுதா? ஃபைனல் டச் சூப்பரா ஒர்க் அவுட் ஆக போகுது.
கூடு பெட்டிய.
ஐயோ, திருட திருட, எல்லாரும் ஓடி வாங்க, புடிங்க, வாங்க வாங்க.
ஐயோ கிழவி, யோ விடுங்க ஐயா. யோ யோ, அது எங்க பாட்டிதாயா?
இல்லையா, இந்த சூட் கேஸ்ல பணம் இருக்குதானே, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து என்ன துரத்துக்கிட்டு வரான்.
ஐயோ இல்ல, பொய் சொல்றாங்க.
யோ, இவனை விட்டுடாதங்க, இவனை புடிச்சு கொடுத்தா போலீஸ்காரங்க லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க.
ஐயோ பொய் பொய்.
என்னடாங்க கலாட்டா? பிரதர் நீங்களா? ஏய் விடுறா பேமணி. ஏய் பிரதர், நம்ம ஆளு எஸ்டேட்ல எவ்வளவு பெரிய மேனேஜர் ஆகிறாரு. கைத உன் மூஞ்சில என் பீச்ச கைய வைக்க கூட்டம் குடிச்சுனா உங்களுக்கு தில்லு வந்துருமே. என்னாச்சு பிரதர்?
ஒண்ணு இல்ல, எங்க பாட்டி கோச்சிட்டு போறாங்க, அவங்கள எப்படியாவது பிடிக்கணும்.
அவ்வளவுதானே? நீ நம்ம ராக்கெட்ல உட்காரு, ஒரே அமுத்த அமுத்துறேன் பாரு. ஏய்
ஏய் கிழவி நில்லு, இந்த பாரு ஓடாத, சொன்னா கேளு. ஏய்
பாட்டியாது பிசாசு வேலை பண்ணுது. நம்மளும் ஷார்ட் கட்ல அமுக்க வேண்டியதுதான். வண்டியில இறங்க விரட்டி பிடிச்சிருவோம். ஹே ஹே,
ஏய் மாதிரி பறக்குறாங்க.
எப்படி நம்ம ஷார்ட் கட்டு?
ஐயோ
கிழவி நில்லு நில்லு, குடு பண்ணிய குடு பண்ணிய.
இல்ல, நான் லட்சுமி கிட்ட காடு தான் தருவேன்.
ஏய் குடுண்ணா
பாட்டி பாட்டி, என்ன என்ன பிரச்சனை? பாட்டி, பிரதர் நினைக்கிறது கரெக்ட். அந்த பொண்ணு கிட்ட காட்டி அவ ஓகேன்னுட்டான்னா பரவாயில்ல. அந்த பொண்ணு நம்பலேன்னு வச்சுக்க, பிரதர் ஹார்ட் ரொம்ப ஹர்ட் ஆயிடும்.
போடாங்க.
நட போலாம். வர மாட்டசாமி.
Okay brother.
உழைத்து வாழ வேண்டும் பிறர் வாழ்ந்திடாதே.
சார், லட்சுமிக்கு வாழ்க்கை கொடுங்க சார். உங்களை கெஞ்சி கேட்கிறேன் சார், தயவு செஞ்சு லட்சுமிக்கு வாழ்க்கை கொடுங்க சார். அவளை கைவிட்டுறாதீங்க சார், கைவிட்டுறாதீங்க சார்.
லக்ஷ்மி, நீ வேலைக்காரியா இருக்கும் போதே உன்னதான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டா. நீ ராணின்னு தெரிஞ்சதும் இனிமே சொன்னா நம்புவியோ இல்லையோன்ற பயத்துல யாருக்கும் சொல்லாம புறப்பட்டாம்மா.
சார், லட்சுமிக்கு வாழ்க்கை கொடுங்க சார். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் சார். அவளை கைவிட்டுறாதீங்க சார். அந்த பொண்ணை வாழ வைங்க சார். லட்சுமிக்கு வாழ்க்கை கொடுங்க.
போதும்பா.
என்னாச்சு? ஃபைனல் டச் சூப்பரா இருக்கட்டாச்சா?
ஓ மேல பாரு,
என்ன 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 ஆச்சு?
ஃபைனல் டச். நீ அந்த ஆளை காலை புடிச்சதுல பாக்ஸ் ஓபன் ஆகி அந்த அம்மா ஹார்ட்ட டச் பண்ணிடுச்சுடா.
சார்,
ராணி,
எடுத்த லட்சியத்தை நிறைவேற்றணுங்கிறது எல்லாராலையும் முடியாது.
ம் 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 ம்
உங்க ஒருத்தரால தான் முடியும். எனக்கு அவர் கிடைச்சிட்டாரு, அது போதும்.
ம்
இந்தாங்க பிளாங்க் செக். என் சொத்து மொத்தத்தையும் வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஓ
ப்ளீஸ் சார், வாங்கிக்கங்க.
ஏமா ராணி, என்ன காரியம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அந்த ஆளு எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்காரு, ரெண்டு காதல் உள்ளத்தை ஒன்னா சேர்த்து வச்சிருக்காரு. அத போய் காசு கொடுத்து கேவலப்படுத்த பாக்குறீங்களே.
அட அது இல்லைங்க.
நான் இன்னும் முடிக்கல பிரதர். மகாத்மா காந்தி நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, அதுக்காக நம்ம அவருக்கு என்ன காசா கொடுத்தோம்? நோ, ஹிஸ்டரியில பேர்ல கொடுத்திருக்கோம். அது மாதிரி நீங்க உங்க வாழ்க்கை பூரா இவருடைய பேரை ஞாபகத்துல வச்சுக்கோங்க, அது போதும். This is too bad. பெரியவரே, அந்த சால்வையை கொஞ்சம் கொடுங்க.
இந்தாங்க.
இவருக்கு நாம செய்ய வேண்டிய கரெக்டான மரியாதை இதுதான். டேய் கண்ணா, நீ நின்னுட்டடா, உன் கேரக்டர் நின்றுச்சுடா. உழைப்புக்கு எப்படி இந்த ரிக்ஷா மாடசாமியோ அதே மாதிரி தியாகத்துக்கு நீதான்டா. புறப்படுறா கண்ணா, புறப்படு. ஒண்ணும் யோசிக்காத, ஹிஸ்டரியில நீ பேர் வாங்கியாச்சு, போய்கிட்டே இருக்க வேண்டியதா இனிமேலு. புறப்படுறா கண்ணா, இந்த பக்கம்.
ஐயோ ஐயோ ஐயோ, உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணாங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இது கூட நல்லா தான் இருக்கு. இப்படியே வா.